Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சலித்து கொண்டிரு என் தங்கமே. அம்மா நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான மகிழ்ச்சியை தரப்போகிறேன். உன் வலிகள் அனைத்தும் சரியாகிவிடும். கவலையை விட்டு எல்லாம் சரியான தருணத்தில் கிடைக்கும். உள்ளத்தில் மட்டுமா எனக்கு இடம் கொடுத்து வைத்திருக்கின்றாய்? உன் இல்லத்திலும் தான் இடம் கொடுத்திருக்கிறாய். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்திருக்க உன் கவலையை இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். எல்லாம் சரியாகிவிடும். நீ இழந்ததையெல்லாம் திரும்பி பெறப் போகிறாய், திரும்ப பெறப் போகிறாய். ஏமாற்றங்கள் இது நாள் வரை உனக்கு துன்பத்தை தந்திருக்கிறாய். ஆனால் இனி நீ பெறப்போவது அனைத்தும் சந்தோஷத்தை உனக்கு அள்ளித்தரப்போகிறது. கிடைத்தது மிக பெரிய வாழ்க்கை, ஆகாயம் போல் பறந்து விரிந்த வாழ்க்கைதான். அதனாலோ என்னமோ எண்ண முடியாத நட்சத்திரம் போல உன் பிரச்சனைகள் ஆங்காங்கே இருக்கின்றது. சூரியனைப் போல உன் பிரச்சனைகள் உன்னை சுட்டெரிக்கிறது. இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் நடுவில் நிலாவைப் போல நான் உன்னை ஜொலிக்க வைக்கிறேன். என் வார்த்தைகளை நம்பு. நான் எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி தருவேன். இங்கும் அங்குமாக உன் மனம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. உன் மனதிற்கு பல நிம்மதிகளை கொடுத்து நான் உன்னை ஒருநிலைப்படுத்த உள்ளேன். எது எப்படி இருந்தாலும் என் பக்தர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை நான் பரிசாக அளிப்பேன். வாழ்க்கையில் போராட்டத்தில் அதிகமான பங்கு இருக்கிறது. நான் விரும்பியது கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்திருக்கிறாய். நீ கோபப்படும்படியோ கவலைப்படும்படியோ எதுவும் நடக்கப் போவதில்லை. வருந்தாதே, உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விட்டது. அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன் என் குழந்தையே. எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகிறாய். உன் கண்முன் முன்னேற்றத்தை நீ காணப்போகிறாய். வளர்ச்சியையும் தடை செய்த அனைத்து காரியங்களையும் நான் சுக்குநூறாக்கிவிட்டேன். இனி நீ உன் வாழ்வில் எந்த தடையும் இருக்காது. நீ உன் பாதையில் உல்லாசமாய் பயணம் செய்ய இருக்கின்றாய். யாருக்கு பாடுபட்டும் உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய். உன் கரங்கள் ஓங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த ஒன்றை பெறப்போகிறாய் என் தங்கமே. நீ எதிர்பார்த்த நிகழ்வு இது நாள் வரை தடைப்பட்டு போயிருக்கலாம். இப்போது நீ எதிர்பார்த்தது எதிர்பார்ப்பதற்கு மேலான விஷயங்களையும் சிறப்பாக நடக்க இருக்கின்றது.
ஒரு நாள் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை. அனைத்திலும் உனக்கு துணையாக உன் தாய் வருவேன் என் தங்கமே. இனி எல்லாம் உனக்கு வெற்றி செயலாக முடியும். நல்லது நடக்க துவங்கும். போதும், இதுவரை நான் உன்னோடு உனக்கு துணையாக வருவேன். இனி உன் கஷ்டங்கள் உன்னை நெருங்காது என் பிள்ளையே. மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் வாழும் நேரம் இதுதான். இனி எதற்கும் கலங்காதே. உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது என் தங்கமே. உன் தாய் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று நம்பு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.